கோயம்புத்தூரில் உள்ள PSG தொழில்நுட்ப கல்லூரியின் பயன்பாட்டு கணிதம் மற்றும் கணக்கீட்டு அறிவியல் துறை சார்பில் கணக்கீட்டு நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு மற்றும் கணக்கீட்டு மாதிரிகள் ICC3 பற்றிய 7வது சர்வதேச மாநாட்டை நடத்தியது. இந்த மாநாட்டை ANRF, SLB மற்றும் OPTIMUSPRIME ஆகியவை நிதி உதவியுடன் நடத்தியது. ICC3 மாநாடு என்பது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் ஒரு மாநாடாகும். இது 2013இல் தொடங்கப்பட்டது. ஆராய்ச்சியாளர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் கல்வியாளர்கள் அதன் மூன்று பாதை பகுதிகளில் மிக சமீபத்திய கண்டுபிடிப்புகள், போக்குகள் மற்றும் கவலைகளை முன்வைத்து விவாதிக்க ஒரு முதன்மையான இடைநிலை மன்றத்தை வழங்குகிறது. வடிவமைப்பு, பகுப்பாய்வு மற்றும் மாடலிங் ஆகியவற்றை வழங்குவதற்கான கோட்பாடு மற்றும் பயன்பாடுகளை உள்ளடக்கிய உயர்தர மைய மற்றும் இடைநிலை ஆராய்ச்சியை ஊக்குவிப்பதே இந்த மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. ICC3 2025இன் ஒரு முன்னோடியாக புத்திசாலித்தனமான மற்றும் பாதுகாப்பான அமைப்புகளுக்கான நிலையான கணக்கீட்டு மாதிரிகளை மேம்படுத்துதல் என்ற தலைப்பில் இம்மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டை இங்கிலாந்தின் எடின்பர்க் பல்கலைக்கழகத்தின் IAPR தலைவரும் தகவலியல் பேராசிரியருமான டாக்டர் பாப் ஃபிஷர் தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் புகழ்பெற்ற சர்வதேச கல்வியாளர்களின் முக்கிய உரைகள் இடம்பெற்றன. மேலும் 100 ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன.